ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா SPP sub power panel. So இதிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மோட்டார் லோடு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா PDB power distribution board. So power load எல்லாத்தையும் இதில் கனெக்ட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இது வந்து அவுட்புட் MCB. So இதிலேருந்து தான் நம்ம மோட்ரு வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அவுட்புட் MCB. So நம்மளுக்கு எவ்வளோ லோடு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி MCB connect பண்ணி அதிலேருந்து நம்ம லோடு வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு கேபிள் சேம்பர் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்புட் கேபிள் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சப்ளை வந்து நம்மளுக்கு இன்புட் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீட்ரு பேனல் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா RYB 3 indication lamp இருக்குது. இது எனர்ஜி மீட்டர். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், கீழே இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சேஞ்ச் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு இன்புட் சப்ளை எடுத்து அவுட்புட் எடுத்து சென்டரில் இருக்கிற பஸ் சேம்பரில் கனெக்ட் பண்ணியிருப்போம். மேலே பார்த்தீங்கன்னாக்கா RM1, கீழே RM2. இப்போ RM2 வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆனில் இருக்குது, RM1 வந்து ஆஃபில் இருக்குது. RM2 வந்து இப்போது சப்ளை இருக்கிறதுனால அது ஆனில் இருக்குது. RM1ல் சப்ளை இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபில் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா RM1 உடைய ஃபியூஸு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னாக்கா RM2 உடைய ஃபியூஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா எதில் ஃபால்ட்டாக இருக்கோ அது ஃபியூஸ் போயிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது மேலே RM1 உடைய ஆன் ஆஃப் சுவிட்சு. நெக்ஸ்ட்டு கீழே RM2 உடைய ஆன் ஆஃப் சுவிட்சு. சென்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இது செலக்டர் சுவிட்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோ மேனுவல் ரெண்டு எதில் ஒன்றாலும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போது ஆட்டோவில் இருக்குது. சென்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஃபு. நெக்ஸ்ட்டு ரைட்டில் இருக்கிறது மேனுவல் கண்டிஷன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ இதுலேருந்து அவுட்புட் எடுத்து சென்டரில் இருக்கிற பஸ் சேம்பரில் பஸ் பாரில் வந்து கனெக்ட் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா RM2 வந்து ஆனில் இருக்குது. ஸோ RM1ல் பவர் இருந்துச்சுன்னா RM1 வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் வந்து பஸ் பார் இருக்குது. ஸோ அந்த பஸ் பார்லேருந்து எடுத்து அவுட்புட் எடுத்து ஒரு ஒரு எம்சிபிக்கு நம்ம கனெக்ட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த எம்சிபிலேருந்து அவுட்புட் எடுத்து நம்ம மோட்டர் லோடு வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சென்டரில் வந்து பஸ் பாரில் வந்து 3 கரண்ட் காயில் இருக்கும். அந்த கரண்ட் காயிலேருந்து எடுத்து வந்து எனர்ஜி மீட்டரில் கனெக்ட் பண்ணியிருப்போம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பஸ் பார்லேருந்து எடுத்து அவுட்புட்டு எம்சிபியில் கனெக்ட் பண்ணி எம்சிபிலேருந்து நம்ம motor load, next PDB power distribution board. So எல்லாத்துக்கும் பவர் பேனல் எல்லாத்தையும் நம்ம அதில் கனெக்ட் பண்ணியிருப்போம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.